ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். Selva Tech நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். யூடியூப் மானிட்டைசேஷனில், அதாவது யூடியூப் ஏர்னிங்ஸில் ஒரு சூப்பரான அப்டேட் வந்திருக்கு. இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். நிறைய விஷயங்கள் அப்டேட் ஆகிருக்கு பார்த்தீங்களா? Membership, super thanks, long video இது விளம்பரங்கள், ads, long video ads, shorts video ads, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்டேட் ஆகிருக்கு. என்னென்ன அப்டேட்ன்ட்டு இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் தெரியும். ஏன்னா உங்களுக்கு மானிட்டைசேஷன் எனபிள் ஆகாத சேனலாக இருந்தாலும் கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஓகே, அதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான சேனலை பற்றி பார்த்தலாம். சேனலோட பேர் திமிரு பிடிச்ச தமிழச்சி அப்படிங்கிறது. இந்த சேனலில் நிறைய தமிழ் ஸ்டோரிஸ் வீடியோக்கள் போட்டிருக்காங்க, அதாவது பாட்காஸ்ட் வீடியோ போட்டிருக்காங்க. சிறுகதைகள், தொடர்கதைகள், ப்ளஸ் வந்து தமிழ் சாங்ஸு, தமிழ் கவிதைகள், இந்த மாதிரி போட்டிருக்காங்க. ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான சேனல். சேனலோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ ஏன் பேஜில், அதாவது மானிட்டைசேஷன் பேஜில், ஏன் பேஜில் என்ன அப்டேட் வந்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். உங்கள் சேனலை நம்ம சேனலை ப்ரொமோஷன் பண்ணணும் அப்படின்னா எண்பத்தெட்டு எழுபது அறுபத்தொம்போது பதிமூணு நாற்பத்தொன்று அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணுங்கள். பெய்ட் ப்ரொமோஷன் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் உங்கள் சேனலை ப்ரொமோஷன் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Selva Tech சேனலோட அந்த ஏன் பேஜ், ஓகேங்களா, மானிட்டைசேஷன் பேஜை நான் இப்போ ஓப்பன் பண்ணிட்டேன். ஒய்டி ஸ்டுடியோ ஆப்பில் லாஸ்ட்டாக இருக்கிற ஆப்ஷன் ஏன் பேஜ். இந்த அப்டேட் வந்து மானிட்டைசேஷன் ஆன சேனல்களுக்கு மட்டும்தான் வரும். மானிட்டைசேஷன் ஆகாத சேனல்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகாது. ஓகேங்களா? அதில் ஃபஸ்ட்டு வந்து வாட்ச் பேஜ் ஆட்ஸ்ன்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணுவோம். கிளிக் பண்ணால் நமக்கு அந்த லாங் ஃபார்மேட் வீடியோவில் எவ்வளோ ரெவன்யூ வந்திருக்கு லாஸ்ட்டு இருபத்தெட்டு நாளையில் அப்படிங்கிறது இதில் ஷோ ஆகுது. அதே மாதிரி ஸ்கிப்பபிள் விளம்பரம் எவ்வளோ, நான் ஸ்கிப்பபிள் எவ்வளோ, பம்பர் ஆடு எவ்வளோ, டிஸ்பிளே ஆடு எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட அப்டேட் இங்கே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஆயிரம் வியூஸுக்கு நமக்கு எவ்வளோ சிபிஎம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அறுபத்தி ஏழு ரூபா நம்ம சேனலுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஆப்ஷனை ஓப்பன் பண்ணலாம். ஷார்ட்ஸ் ஃபீட் ஆட்ஸ். ஓகேங்களா? Okay, shorts feed ads open பண்ணியாச்சு. ஷார்ட்ஸில் வந்து எனக்கு லாஸ்ட் இருபத்தெட்டு நாளைக்கு பத்து ரூபா கிடச்சிருக்கு. அதில் எதில் வந்து அதிகமாக கிடச்சிருக்கோ அந்த வீடியோஸையும் இதில் போட்டிருக்காங்க லாஸ்ட் இருபத்தெட்டு நாளையில். ஓகே, நெக்ஸ்ட் ஆப்ஷனை ஓப்பன் பண்ணலாம். மெம்பர்ஷிப். நம்ம மெம்பர்ஷிப்பில் எவ்வளோ லாஸ்ட் இருபத்தெட்டு நாளையில் வருமானம் வந்திருக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. நானூற்றி முப்பத்தி மூணு ரூபா வந்திருக்கு. டோட்டல் பத்தொம்போது மெம்பர்ஸ் இருக்காங்க. நீங்கள் இன்னும் நம்ம Selva Tech சேனலில் ஜாயின் பண்ணல அப்படின்னா நம்ம சேனல் நேமுக்கு கீழேயோ இந்த வீடியோக்கு கீழேயோ ஜாயின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நம்ம மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மெம்பர்ஷிப்பை ஃபுல்லாக எடிட் பண்ணுறதுக்கான ஆப்ஷனும் இதில் கொடுத்துருக்காங்க. லெவல்ஸ் கொடுத்துருக்காங்க, பேஜஸ் கொடுத்துருக்காங்க, எமோஜிஸ் கொடுத்துருக்காங்க. கஸ்டம் பேஜ் வேணாலும் வச்சுக்கலாம், டிஃபால்ட் பேஜ் வேணாலும் வச்சுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து எமோஜிஸ் கொடுத்துருக்காங்க, ஆப்ஷனல் ஃபியூ ஃபியூச்சர் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறா இருந்தால் வச்சுக்கலாம். அதே மாதிரி மெம்பர்ஷிப் டோட்டலாக ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா இங்கேயே டெலிட் பண்ணிக்கலாம். டிசேபிள் சேனல் மெம்பர்ஷிப், இந்த மூணு டாட்டா கிளிக் பண்ணிங்கன்னா டிசேபிள் சேனல் மெம்பர்ஷிப்ஸ்னு வந்துடும். அதுவும் கொடுத்துக்கலாம். இந்த இடத்துல யார் யாரெல்லாம் ரீசெண்டாக வந்து நம்ம மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணாங்களோ அவங்க எல்லாரோட டீட்டெயில்ஸும் இதில் இருக்கும்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து சூப்பர் thanks பண்ணது அந்த ஆப்ஷனும் இதிலேயே கொடுத்துருக்காங்க. இப்போ மெம்பர்ஷிப் போட்டு வெளில வந்துடலாம். சூப்பர் சூப்பர்ஸ் அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா சூப்பர் தேங்க்ஸில் லாஸ்ட்டு இருபத்தெட்டு நாளையில் எவ்வளோ வந்திருக்குன்னா முந்நூற்றம்பது ரூபா வந்திருக்கு. யார் யாரெல்லாம் சூப்பர் thanks அனுப்பிச்சிருக்காங்களோ, இப்போ ஒரு சேனலில் ப்ரொமோஷன் பண்ணல அவங்களே அனுப்பிச்சிருக்காங்க. நான் இன்னும் அந்த சூப்பர் தேங்க்ஸில் பணம் அனுப்பிச்சவங்கள நான் இன்னும் ஷார்ட்ஸ் போட்டு உள்ள போட்டு ஒன்று ஒன் வீக் ஆயிடுச்சு வீ வீடியோ போட்டு விட்டேன். டூ வீக் ஆகுது போட்டு ஒன்றும். இவங்களுக்கெல்லாம் நன்றிகள், சூப்பர் தேங்க்ஸில் அனுப்பிச்சிருக்காங்க. சூப்பர் thanks on பண்ணுறதா இருந்தாலும் இங்கேயே ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணுறதா இருந்தால் ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பர் சார்ட்டு, சூப்பர் ஸ்டிக்கர் எதை வேணாலும் இங்கேயே வந்து எனபிள் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வந்துருச்சான்னு சொல்லுங்கள். இந்த அப்டேட்டை இது எல்லாத்தையும் கிளிக் பண்ணி பாருங்கள். உங்கள் இதில் எல்லாம் ஆன் பண்ணி வச்சுருக்கீங்களா, ஏதாவது ஆஃபில் இருக்கா, என்ன ஏது அப்படிங்கிறத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.